ஆட்டோ டிரைவர்கள் தங்களோட ஆட்டோவை விதவிதமா அலங்கரிச்சு புதுசு புதுசா வசதிகள் டெக்கரேஷன் பண்ணிக்கிற வீடியோக்கள் அடிக்கடி இணையத்துல வைரலாகும். ஆனா இப்போ சமூக வலைத்தளங்களை சுற்றி வர ஒரு வீடியோ மட்டும் எல்லாரோட மனசையும் உருக்கிடுச்சு. தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே, தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே என்ற பாடல் வரிய போல ஒரு அப்பாவும் அவரோட மகளும் இருக்கிற வீடியோ தான் இப்ப சமூக வலைத்தளங்கள்ல வைரலா சுற்றிக்கிட்டே இருக்கு. அதாவது அந்த வீடியோல ஒரு பயணி ஆட்டோவுல பயணம் பண்ணும்போது பின் சீட்டுல ஒரு சின்ன பெண் குழந்தை ரொம்ப அமைதியா தூங்கிக்கிட்டு இருக்கிறத கவனிக்கிறாரு. அதை பார்த்து டிரைவர் கிட்ட இந்த குழந்தை யாருன்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த டிரைவர் இது என் மகள், பேரு ஆயுஷின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அந்த பயணி கொஞ்சம் பேச ஆரம்பிச்சதும் டிரைவர் சொன்ன விஷயம் எல்லாரையும் நெகிழ வச்சிடுச்சு. அந்த சிறுமியின் அம்மா இறந்துட்டாங்கன்னும் அதுக்கப்புறம் தனியாதான் மகளை கவனிச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கேனும் சொல்றாரு. வீட்டுல மகளை பார்த்துக்க நபர் யாரும் இல்லாததால தினமும் ஆட்டோ ஓட்ட போறப்ப அவளையும் கூடவே கூட்டிட்டு போறாராம். ஆட்டோ ஓட்டுற சத்தம், ரோடு மேடு பள்ளம் எதுவும் ஆயுஷிக்கு பிரச்சனை இல்ல. தன்னோட அப்பா இருக்காருன்ற நம்பிக்கையில அவள் நிம்மதியா தூங்கிட்டே இருக்காள். வேலை பார்க்கறதும் குழந்தையை கவனிக்கிறதும் இரண்டையும் ஒரே நேரத்துல சமாளிக்கிற ஒரு ஒற்றை தந்தையோட வாழ்க்கைய அந்த வீடியோ அழகா காட்டுது. வீடியோ முடிவுல அந்த பயணி அப்பாவுக்கும் மகளுக்கும் சிற்றுண்டி வாங்கி தராரு. அத வாங்கிக்கிட்ட அந்த சிறுமி வெட்கப்பட்டு ஒரு சின்ன புன்னகை சிரிக்கிற காட்சிதான் எல்லாரையும் இன்னும் அதிகமா நெகிழ வச்சிடுச்சு. இந்த வீடியோவை பார்த்த நெட்டிசன்கள் பலரும் சாதாரண மக்களின் சத்தமில்லாத போராட்டத்துக்கு இந்த அப்பாதான் சிறந்த உதாரணம்னு சமூக வலைத்தளங்கள்ல பதிவிட்டு வர்றாங்க.